சரோஜாக்கா பேசலாம்லாமா கொஞ்சம்?
பேசுங்க.
ம்.
வணக்கம். நாங்கள் தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் முத்துக்கல் வலச கிராமத்துலேருந்து வரேன்.
கையில் எடுத்துக்கலாம்.
vetri karangal குழுவில் இருக்கேன். இது வந்து எங்கள் எஸ்கேச் மக்கள் பண்ணுறது எல்லாமே, அதாவது எடை கணக்கில் வாங்கி அதை வந்து பின்ன கொடுத்தோம்.
ஃப்ரூட்ஸ் கூட சோறு சாதம் வடிக்க தட்டு.
ஃப்ரூட்ஸ் கூட எதுனாலும் வச்சுக்கலாம். சாதம் வடிக்க தட்டு, இந்த மாதிரி கிஃப்ட் பொருள்னாலும் நம்ம இதை பண்ணிக்கலாம், வைக்கலாம். இந்த மாதிரி இதுவுமே உட்டு நாங்கள் வந்து உட்டு எடுத்து கொடுத்து அவங்கள வந்து செய் செய்கூலி மட்டும் கொடுப்போம்.
இதா?
உட்டு நாங்களாக எடுத்து அவங்களுக்கு வந்து செய்ய கொடுக்குறது, கேரளாவிலேருந்து வர வச்சு எடுத்து பண்ணுறது. இதில் வந்து கீச்சைன் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது.
இது கீச்சைனா?
கீச்சைன் கீச்சைன்லேயே நிறைய
இது மண்டபம்.
நாங்கள்
மாடல்லாம் இருக்குது.
Okay okay okay.
பண்ணுற பொ பொருட்களை வணிக Chennai ஸ்டாலுக்கு
Model.
இதை வந்து சென்னை ஸ்டாலுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது.
Okay okay okay.
இது கொடுத்த எங்கள் எங்கள் சிவகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லுதோம்.
அந்த சோறு வடிக்கிற தண்ணி, அந்த சோறு வடிக்கிறது எது?
இல்லை இல்லை இல்லை
இது சாதம் வடிக்கிற தட்டு.
இதான் சாதம் வடிக்கிற தட்டுன்னு.
இந்த இந்த
ஆமா,
ஓகே ஓகே.
வாய்ப்பு கொடுத்த எங்கள் சிவகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். சிவகுமார் சார் பேசணுமா?
ஆ
வச்சுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. இருங்க. இப்போ சாதம் வடிக்கிற த இது எது?
சாதம் வடிக்க சாதம் வடிக்க தட்டு,
இது சாதம் வடிக்கிற தட்டு.
ஆ ஓகே ஓகே. வேறு என்னெல்லாம் இருக்குது?
இது இடியாப்ப தட்டு, இடியாப்பம் புளிக்கிறது.
ஆஹ் இது வந்து இடியப்ப தட்டு. உள்ள இட்லி கொப்பரெல்லாம் மேலே வச்சுட்டு இடியப்பம் புளிச்சோன்னா ஒட்டாது, அப்படியே நம்ம எடுத்துக்கலாம், ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம்.
இது ஓகே ஓகே ஓகே. வேறு என்ன இருக்குது?
இந்த மாதிரி தட்டில்
அதுக்கப்புறம் இது வந்து மல்டி பர்பஸ்க்கு எந்த யூஸ்க்குனாலும் அவங்க வச்சுக்கலாம். சில பேர் வந்து சாமி பக்கத்துல வந்து பூ போட்டு வச்சுக்கிருவாங்க, இல்லை வந்து எதுவும் நம்ம மேக்கப் ஐட்டம் அதனாலும் போட்டு வச்சுக்கிடலாம்.
பூ போட்டு வச்சுக்கிடுவாங்க, காய்கறி போட்டு வச்சுக்கிடுவாங்க,
அதுக்கு இது வந்து டைனிங் ஹாலில் வந்து ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கிடலாம்.
பழம் போட
இது எதில் தயார் பண்ணுறாங்க?
இது வந்து பெரம்பு.
பெரம்பு.
ஆ இது வந்து பச்சையா
பச்சையாக வாங்கி
போட்டுருவாங்க.
வாங்கி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்குன்னு பெரிய பிள்ளை வளர்த்துன்னு அந்த ஊர்ல ஃபுல்லா அந்த மக்கள் வந்து இதை தான் பண்ணுவாங்க, கையிலே
பெரிய பிள்ளை வலசை பண்ணுறாங்க.
பெரிய பிள்ளை வலசை அது எந்த ஊரில் இருக்குது?
பண்ணுவாங்க. தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டத்தில் அது மலையடி வாரம் தானா?
ஆ ஆமாண்ணா, தென்காசி மாவட்டம் தான்.
மலையாளி கிடையாது, மலையாளி
மலையடி இல்லை, தென்காசி மாவட்டம் தானா. ஆனா பெரிய பிள்ளை வளர்த்தங்க அந்த கிராமத்துல இருந்து அவங்க மக்கள் ஃபுல்லா இந்த இதுதான் பண்றாங்க. இந்த மாதிரி இந்த
ஓ
இந்திரா காந்தி எஸ்கேச்
பெரம்பு. அந்த குரூப் நேம் வந்து இந்திரா காந்தி எஸ்கேஜி.
இந்திரா காந்தி எஸ்கேச்
அதுல உள்ள மெம்பர்ஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆ
பெரம்பு, மூங்கில் எந்த ஐட்டம்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
எந்த ஐட்டம்னாலும் வரலாம். இது மட்டும் இல்லை, இன்னும் உங்களுக்கு தேவை எங்களால் இப்போ கொண்டு வர முடியலைன்னு இந்த சின்ன திங்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து சேரு, அந்த ஊஞ்சல், அப்புறம் வந்து டே டேபிள், எது என்ன நீங்கள் கேட்கீங்களோ அந்த மாடல் அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செஞ்சு தந்துடுவாங்க.
ஆர்டரு
என்ன மாடல் நீங்கள் கேட்டாலும் சரி, இந்த பெரம்பில் அவங்க பின்னி வார்னிஷ் அடித்து அது வந்து இந்த மற்ற கடைகள்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி ஆக்கிடுவோம். இது வந்து நாங்கள் வார்னிஷ் அடிக்காமல் அந்த திங்ஸை மட்டும் அப்படியே கொண்டு வந்துருக்கோம். இதே வார்னிஷ் அடித்தோம்னா அந்த ப்ரௌன் கலரில் இருக்குமே மற்ற கடைகள்லாம் பார்க்குறீங்களா அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ உங்கள் கடையில் வந்து கம்மியான விலை, அதிகமான விலை அப்படி என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது?
கம்மியான ரேட்டுன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் கம்மியான இது. மற்றதெல்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க இருக்க ஸ்டூலு, அப்புறம் அந்த சில பேர் உட்கார்ற மாதிரி கீழே உட்காருவாங்களா அந்த மாதிரி பெஞ்சு.
இல்லை, வேறு ஐட்டம். இந்த பென்சிலு அப்படின்னா இத்த இந்த விலையை நிர்ணயிச்சிருக்கோம்.
ஆ இந்த எங்கள் இதில் சின்ன சின்ன கம்மியான ஐட்டம்னா இந்த மாதிரி இது. இதெல்லாம் வந்து எவ்வளோம்மா? ஐம்பது ரூபாய். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு தான், எந்த இதுவும் டேமேஜோ எதுவுமே வராது.
ஓ,
இது கையிலே பண்ணுறதுனால நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும் அவங்க பண்ணுறது.
ஓகே ஓகே. அந்த பென்சிலு,
இதுவும் பென்சில் வந்து இது ஃபுல் வந்து paper pencil.
Paper pencil.
Paper பண் பேப்பரை வச்சு இந்த பென்சில் பண்ணிட்டு மேலே வந்து நாங்கள் சீட் போட்டிருக்கோம். அதாவது வந்து சின்ன சின்ன கத்தரி, வெண்டை, கீரை அந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டிருக்கோம். நம்ம எப்போவுமே நார்மலாக நம்ம பென்சில் யூஸ் பண்ணிட்டு அதை எப்படியாவது நம்ம தூக்கி போடுவோம். அதை வந்து ஏதாவது தண்ணி போகிற நம்ம வீட்டு பக்கத்தில் அடிக்கடி தண்ணி போகிற இடத்துல இதை போட்டோம்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு கத்திரியோ இதோ சும்மா ஒரு ஏதாவது உங்கள் லக்குக்கு என்ன செடினாலும் இதில் முளைக்கலாம். இதில் வந்து மொத்தம் பத்து சீடு வச்சுருக்கோம்.
பத்து விதைகள்.
பத்து விதைகள், கத்தரி, வெண்டை, தக்காளி.
குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுத்தோன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங்.
அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னுச்சு.
சரி.
உடனே நான் என்ன பண்ணேன், காசு.
ஆ.